Hello everyone, I'm Imran. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவும் வினோதமான ஒரு விஷயம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா போதை கலாச்சாரம் மிகவும் ஓங்கி இருக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டம். சொன்னாலும் சொல்லலாலும் பார்த்தீங்கன்னா அதுதான் ஒரு மிகப்பெரிய ஒரு உண்மையான விஷயம். ஏன்னு சொன்னீங்க பார்த்தீங்கன்னா, சின்ன சின்ன குழந்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய வயதானவர்கள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த அடட்டா அடிக்டான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரியான ஒரு விஷயத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து அடிக்ட் ஆயிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, போதை சம்பந்தப்பட்ட பொருட்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வயதுலேருந்து பெரிய வயது வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த வகையிலும் பார்த்தீங்கன்னா போதை விஷயத்தை வந்து உபயோகிக்கிறாங்க. அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா அதை உற்பத்தி செய்யக்கூடிய நிலையங்களை வந்து முதல்ல தடுக்கணும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதை உள்ள வரக்கூடிய விஷயங்கள் வந்து மிகப்பெரிய ஒரு தவறான விஷயம். ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஏன்னா நிறைய நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி கிடைக்குதுன்னு தெரியல. சின்ன சின்ன ஒரு பொட்டி கடையில இருக்கட்டும், மிகப்பெரிய ஒரு இடங்களா இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா இந்த போதை கலாச்சாரம் பார்த்தீங்கன்னா தலைவிரிச்சு ஆடுதான் சொல்ல முடியும். ஏன்னா நிறைய சின்ன சின்ன குழந்தைகளா இருக்கட்டும் நிறைய தவறான விஷயங்கள் வந்து ஈடுபட்டு இருக்காங்க. அதற்கு மிக முக்கியமான காரணம் வந்து இங்க அரசாங்கம் வந்து சரியா சரியான முறையில வந்து நடவடிக்கை எடுக்கணும். அதுதான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். இப்போ பார்த்தீங்கன்னா மதுரை சாரி மதுரை மயிலாடுன்ற ஒரு ஊர்ல பாத்தீங்கன்னா இரண்டு நபர்கள் வந்து கொலை செய்ய கொலை செய்யப்பட்டிருக்காங்க. எதற்காக பாத்தீங்கன்னா ஹரிசக்தி ஹரி ஹரீஷ் என்ற இரண்டு நபர்கள் வந்து பாத்தீங்கன்னா கொலை செய்யப்பட்டிருக்காங்க. மனசுக்கு ரொம்ப ஒரு ஒரு கல்லூரி படக்க படிக்கக்கூடிய ஒரு மாணவர்கள், அவர்களுக்கு மனசுல இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு போதை கலாச்சாரத்தை வந்து ஒழிக்கணும்னு சொல்லிட்டு அவங்க வந்து போராடி ஒரு விஷயத்தை எடுத்திருக்காங்க. அதற்காக வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து கொலை செய்யப்பட்டிருக்காங்க. அது பாத்தீங்கன்னா நியூஸ் மீடியால வந்து வேற மாதிரி வந்து பேசிட்டு இருக்காங்க. எப்படின்னு பாத்தீங்கன்னா நியூஸ் மீடியால வந்து பாத்தீங்கன்னா அவங்கள வந்து முன் பகை இருந்துச்சு, அதற்காக தான் அவங்கள வந்து கொலை செய்யப்பட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு மூன்று இரண்டு நபர்கள் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு நபர் வந்து பாத்தீங்கன்னா தேடிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது வந்து முன்புக்கு முரணாக விஷயங்கள் வந்து வெளியில வந்துட்டு இருக்கு. இதை பத்தி வந்து நாங்க எடுத்து பேசணும்னு சொல்லிட்டு தான். எதற்காக பாத்தீங்கன்னா ஒரு உயிரை வந்து ஒரு மனுஷன் வந்து தன் உயிரை வந்து தவனை மாய்த்து கொள்வதை விட கூட பாத்தீங்கன்னா கொடுமையான விஷயம். ஒரு விஷயத்த வந்து போதை என்ற ஒரு விஷயத்த அவனுடைய உயிருக்குள்ள வந்து போயிட்டு வந்து பாத்தீங்கன்னா அது கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அவனை வந்து அவனையே கொன்னுட்டு இருக்கு. இந்த விஷயத்த வந்து மக்கள் மத்தியில் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு விஷயமா எடுத்து காட்டணும். ஏன்னா போதை என்ற ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா மிக தவறான ஒரு விஷயம். ஏன்னா எங்களுக்கும் இருக்கட்டும், உங்களுக்கு தெரிஞ்சவங்களா இருக்கட்டும், நிறைய நபர்கள் வந்து இந்த போதை என்ற விஷயத்துல பாத்தீங்கன்னா அடிக்ட் ஆயிருப்பாங்க. அந்த விஷயத்தை தடுக்கணும். இந்த தமிழ்நாடு அரசு பாத்தீங்கன்னா அந்த விஷயத்துல ரொம்பவும் முக்கியமா வந்து நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு தான் இந்த ஒரு வீடியோ. ஏன்னா நிறைய நபர்கள் வந்து கேள்விப்பட்டிருப்போம், இந்த தமிழ்நாடு அரசு வந்து திமுக அரசு வரும்போது பார்த்தீங்கன்னா சொல்லி வந்து பார்த்தா என்ன வந்து என்ன சொல்லிட்டு வந்தாங்க பார்த்தீங்கன்னா, மது விலக்கு, மது என்று பார்த்தீங்கன்னா முற்றிலும் மதுவை நாம் வந்து தடை செய்வோம்னு சொல்லிட்டு தான் அவர் வந்து உள்ளேயே வந்தாங்க. இப்போ என்ன ஆச்சுன்னு ஒண்ணுமே புரியல. கனிமொழி அக்கா அவங்க கூட வந்து பேசியிருப்பாங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த சாராயம் குடிச்சதுனால நிறைய நபர்கள் வந்து மரணித்து விட்டார்கள், இப்போ எல்லாம் மரணிக்கவில்லையா, அவங்களுக்குன்னா வந்து ஒன்றுமே புரியலையா, ஒன்றுமே தெரியலன்னா சாராய கடைகள் வந்து பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் வந்து ரொம்பவும் அதிகமாயிட்டு இருக்கு. அதுக்கு வந்து இந்த தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுக்கணும். அண்ணன் சீமான் அவர்கள் மீது வந்து ஒரு சின்ன ஒரு அதிருப்தி இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, மது வந்து போதை தரக்கூடிய அனைத்து விஷயம் பார்த்தீங்கன்னா உடல் நலத்துக்கு கேடான ஒரு விஷயம்தான். ஆனால் இவர் சொன்ன ஒரு விஷயம் எனக்கு எனக்கு ஆச்சரியமா இருக்கு. கல், பதநீர் அந்த மாதிரியான போதை விஷயங்கள் வந்து இயற்கையாக கிடைக்குது, அது வந்து நான் பயன்படுத்தலாம், தவறு இல்லைன்னு சொல்றாங்க. எத்தனை பேருக்கு தெரியுதுன்னு தெரியல. தெரிஞ்சவங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதை குடித்தா போதை தெரியாதா? போதை இருக்குமா இல்லையா? அதுவும் போதை தானே. போதையில் மனிதன் செய்யக்கூடிய தவறுகள் எவ்வளவு? இயற்கையை கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இயற்கையாக பார்த்தீங்கன்னா அந்த கஞ்சான்னு சொல்லுவோம், அது கூட வந்து இயற்கையாக தான் கிடைக்குது. அது அடித்த தப்பு இல்லையா அப்போனா? ஏன்னா இயற்கைக்கு நாங்கள் வாருவோம்னு சொல்லிட்டு அவங்க என்ன செய்கிறாங்க பார்த்தீங்கன்னா, இந்த கல்லுன்ற விஷயம் பார்த்தீங்கன்னா இயற்கையாக கிடைக்குது. அந்த தென்னை மரத்துலேருந்து கிடைக்கக்கூடிய அந்த இயற்கை உரங்களையும் நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம், அது மூலியமாக வந்து தவறு இல்லை, விவசாயிகளுக்கு நல்லதுன்னு சொல்கிறாங்க. தவறு என்பது எல்லாத்துலேயும் போதைன்ற விஷயம் தவறு தான். இது பற்றி நீங்கள் வந்து எனக்கு தெளிவாக வந்து கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள். தெரிஞ்சவங்க வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சீமான் அண்ணன் சொல்லுறது வந்து பார்த்தீங்கன்னா சரியா தவறான்னு சொல்லிட்டு இதை பற்றியான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தமிழ்நாடு அரசு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை ஏமாத்திட்டு இருக்கு நல்லா. ஏன்னா இந்த ஃப்ரீ பஸ் வந்து யாருமே கேட்கவே இல்லை. ஃப்ரீ பஸ் கொடுத்ததன் மூலியமாக பார்த்தீங்கன்னா நிறைய நெருக்கடியான ஒரு சூழ்நிலை தான் இருக்க தவிர வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நபர்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய தனியார் பேருந்துகள் இருக்க தவிர வந்து அரசாங்கம் பேருந்துல பார்த்தீங்கன்னா வரதே இல்லை. இப்போ ஒரு சில ஒரு சில ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு பஸ் இருந்துச்சுன்னா ரெண்டு பஸ் ஆக்கிட்டாங்க. ஏன்னா நிறைய பஸ்ஸுகளே இல்லை, அப்படியே வந்தாலும் பஸ் வந்து ரொம்பவும் ரஷ்ஷாக போயிட்டு இருக்கு. இதை பற்றியும் நீங்கள் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா like, share and subscribe. Thank you, bye.